Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் அந்த கோர்ட்டு கேஸ்க்கான டாஸ்க் ஆரம்பிச்சிருக்கு. அதோட விதிமுறைகள் 4 கேஸ் பிக் பாஸ் கிட்டே கொடுத்துருக்காங்க. அதுல வினோத் பண்ணாரு பாருங்க, பிக் பாஸ் மேலேயே நான் கேஸ் போடுறேன், பிக் பாஸே எனக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்றதையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாங்கல்ல பார்வதிக்கு, அப்படியே பிக் பாஸ் கிட்ட போய் நல்லவங்க மாதிரியே பிக் பாஸ் நான் அப்படி பண்ண மாட்டேன் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு அடுத்து ஒரு அரை மணி நேரம் ஆகல, அதுக்கப்புறம் கமரா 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 இப்பதானே திட்டினாங்க, வெக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்துருவோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக்கும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, பார்வதி பாத்ரூம் கேமரால போயிட்டு பிக் பாஸ் ஒரு ஃபைனல் வார்னிங் கொடுங்க பிக் பாஸ், காலைல எல்லாரும் பால் மில்க்கு இதெல்லாமே கேட்பாங்க, என்னால் ஒண்ணுமே பண்ண முடியாது, அது ஒரு மிகப்பெரிய தப்பாயிருச்சு. ஸோ உங்களை மதிக்காம நான் இருந்ததே கிடையாது பிக் பாஸ்ன்னாங்களே, இதுவே பெரிய பெரிய பொய், பொய்யிலும் பெரிய உங்களை மதிக்காம இருந்ததே கிடையாதுன்றதான் பெரிய பொய்யே. ஓகே, இதுல குறிப்பா ஒவ்வொரு பாயிண்ட் நீங்க சொன்னதெல்லாம் மண்டையில ஏத்திருக்கேன். ஸோ மதிக்காதவே கிடையாது, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், very very sorry Bigg Boss, எனக்கு ரொம்ப பேடா ஃபீல் ஆகுது. ஸோ நான் பண்ணது தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான், ஆனால் எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்குறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, அந்த மாதிரி ஃபீல் ஆகுது, நான் ஓவர் திங்க் பண்றேன், எனக்கு தெரியல பிக் பாஸ், கஷ்டமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓவர் திங்க் பண்றாங்களா, ஃபீல் பண்றாங்களா, கஷ்டமா இருக்குதுன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் நான் ரிப்பீட் பண்ண மாட்டேன், இது வந்து லாஸ்டா நான் சொல்றேன், இது ரிப்பீட்டே நடக்காது பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மைக்கை மறைச்சு வச்சு பேச மாட்டேன், ரொம்ப தப்பு தான், மைக்கை மறைச்சு வச்சு பேச மாட்டேன், ரொம்ப தப்பு தான். ஸோ இது நாங்கள் we are in reality show, உலகம் மட்டும் பார்க்கும்ன்றது நீங்க சொன்னது எனக்கு புரியுது, அதுல மறைச்சு வச்சு பேசுறதுக்கான அவசியம் கிடையாது. நீங்க வேற அன்னைக்கு சொன்னீங்கல்ல, அதை யாரை முட்டாளாக்க ட்ரை பண்றீங்கன்றதையும் புரியுது. இன்னைக்கு நீங்க டோன்ல பேசும்போது அதுல பயங்கரமான சில விஷயங்களை என்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது பிக் பாஸ். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் இதை பண்ண மாட்டோம், கேளுங்க கேளுங்க, சாரி சாரி அப்படின்ற மாதிரி. ஸோ இது தெரிஞ்சு பண்ணோன்னு சொல்ல மாட்டேன், அது அப்படியே நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, தெரிஞ்சு பண்ணுன்றாங்க. அதுக்கப்புறம் இதோட எண்டில் வந்து தெரிஞ்சு பண்ணுன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. புரியல, அது ஒரு ஃப்ளோல பண்ணிட்டேன். ஆனா ஒன்னா ஃப்ளோல கோவப்பட்டேங்க, ஃப்ளோல பேசிட்டேங்க, ஃப்ளோல பிக் பாஸ் மதிக்கலைங்க, ஆனா ஒன்னா ஃப்ளோ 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 அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இது this is the last time, இதுக்கப்புறம் நான் வந்து தவிர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து ஃபைனல் வார்னிங்கா கன்சிடர் பண்ணுங்கன்ற மாதிரி கேமரா முன்னாடி பேசுறாங்க. சரி, இது முடிஞ்சிச்சா? அடுத்து டாஸ்க் லெட்டர் வந்து கனி படிக்கிறாங்க. என்னன்னா, ஒரு பக்கம் நீங்க இந்த வீட்டுல ஒரு 3 வழக்குகள் எழுதலாம், அந்த 3 வழக்குகளை எழுதிட்டு பிக் பாஸ் ரூம்ல போயிட்டு எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அதுல பிக் பாஸ் எது செலக்ட் ஆகுமோ செலக்ட் ஆகாதுன்றதை தேர்ந்தெடுத்துட்டு உங்ககிட்ட சொல்லுவார். அப்போ எடுத்துட்டாங்கன்னா நீங்க யாரு இந்த ஒரு கேஸுக்கான லாயரை நீங்க தேர்ந்தெடுக்கணும். ஸோ இப்போ ஒரு கேஸ் வந்து என் மேல, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க என் மேல கேஸ் போடுறீங்கன்னா உங்களுக்கு கேஸ் வந்து கொடுத்துட்டார். அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு ஒரு லாயரை தேர்ந்தெடுக்கணும். என் மேல கேஸ் வருதுன்றதால நான் ஒரு லாயரை தேர்ந்தெடுக்கணும். 2 லாயர் வந்தாச்சா? இப்ப 2 ஜட்ஜஸ் எப்படின்னா, நீங்க ஒரு ஜட்ஜை கூட்டின்னு வரணும், நான் ஒரு ஜட்ஜை கூட்டிட்டு வரணும். 2 ஜட்ஜஸும் அங்க உட்காந்துக்கிட்டு பொதுமையா ஒரு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான். ஸோ இதுலயே ஒரு பெரிய பிரச்சனை. 2 ஜட்ஜஸ் சொல்லும்போது அந்த ஜட்ஜு அங்க நிப்பான், இந்த ஜட்ஜு இங்க நிப்பான். அதுல ஃபேவரட்டிசம் நடந்தா ரொம்ப ரொம்ப தப்பு, நியாயப்படி இருக்கணும். பார்ப்போம். அடுத்தது இன்னொரு சில விஷயங்கள் சொல்றாங்க. என்னன்னா, இது டாஸ்க். இதுல அந்த 2 ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல, என்ன ட்ரெஸ்ஸு? அந்த குமஸ்தா, ஆதாரங்கள் சேகரிப்பவர், அந்த கம்ப்யூட்டர் மாதிரி உட்கார்ந்து இருந்தார், அவர் தான் குமஸ்தா. ஆதாரங்கள்லாம் சேகரித்து அதை வந்து ஜட்ஜஸ் கிட்ட கொடுக்கறது அவருடைய வேலை. தவாலி அப்படின்றவர் உள்ள எல்லாரும் வந்துட்டாங்களா, கரெக்டா இருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு கடைசியா ஜட்ஜை உள்ள கூட்டு வர்றது தான் அவருடைய வேலை. சைலன்ஸா டெக்கோரம் சைலன்ஸா மெயின்டைன் பண்ணுவோம். டிசிப்ளின் டெக்கோரம் ரொம்ப ரொம்ப முக்கியன்றத பிக் பாஸே சொல்லியிருக்காரு. டிசிப்ளைன் டெக்கோரம் சொல்லிட்டீங்கன்னா எங்க திவ்யா இருக்காங்க பிக் பாஸ், எல்லாத்தையும் பக்காவா பார்த்துப்பாங்க, நீங்க வரி பண்ணாதீங்க அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். இது நடந்து முடியுதா, எல்லாம் போய் கேசஸ் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதிக்கு வந்து கமருதீன் அவர் வந்து லிவிங் ஏரியா சோபால அப்படி படுத்துட்டு இருக்காரு. கம்மா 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 ஓகேவா அப்படின்னும் போது அப்படின்ற மாதிரி கமருதீன் வாயை புடுங்காதடி வாயை புடுங்காதுன்ற மாதிரி சொல்றாரு. அப்பயும் உட்காந்து சைலண்டா பேசுறாங்க. இப்பதானே பிக் பாஸ் சொன்னாரு, இந்த மாதிரி வேலைகள் பண்ணாத, இந்த மாதிரிலாம் பேசாத, அப்ப பிக் பாஸ் முன்னாடி போயிட்டு உங்க பேச்சை கேட்பேன் மதிப்பேன்னு சொன்னதெல்லாம் அனைத்துமே பொய்யா? இதுல வேற வந்து பார்வதி கேமர் அக்கா என்னது, அவங்க வார்த்தையை அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க, பிக் பாஸ் வார்த்தையை எங்க ஃபாலோ பண்றது? முதல்ல சுயமா யோசிக்க சொல்லுங்க, சுயமா ஃபாலோ பண்ண சொல்லுங்க, அடுத்து அடுத்தவங்க கிட்ட போய் போலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. It was very very wrong அப்படின்றத பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து 4 பேர் பிக் பாஸ் கிட்ட போய் கேஸ் கொடுத்தாங்க. அந்த கேஸ் டீட்டெயில்ஸ் பார்ப்போமே. அமித் அவர்கள், வினோத் சமையலறைக்கு வந்தா என்ன டென்ஷன் பண்றாரு பிக் பாஸ், ஸோ வேலை செய்ய விட மாட்டேங்கிறாரு, அதனால வினோத் சமையல் அறை பக்கமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி கேஸ் போடுறோம். இது அவர்கிட்ட சொன்னாவே முடிஞ்சு போச்சு, இதுக்கு ஒரு கேஸ் வேறவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து ஆதிரி வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல ஒன்று சொன்னாங்களாம், நான் சமையல் அறையில வாக்கிங் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா தனியா செய்வேன்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசியிருக்காங்க. டிஃபர்மேஷன் கேஸ் போறேன், எனக்கு மான நஷ்டம் ஈடு வழக்கு வேணும், என்னது மான நஷ்டம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. என்ன சார் இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து பார்வதி அண்ட் கமருதீன் வந்து நிறைய வாட்டி இந்த மைக்கை ரிமூவ் பண்ணிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. நானும் பல வாட்டி எச்சரிச்சிருக்கேன். இதனால நான் டேமேஜ் ஃபேஸ் பண்ண போறது நான் தான். ஸோ எனக்கு வந்து பெரிய என்னுடைய கேப்டன்சில பெரிய சண்டைகளும் பல தலைவலிகளும் வரப்போகுது, அதுக்கு ஒரு பே பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஓப்பனா சொல்லிடுறார் அமித் அவர்கள். இது மூணாவது கேஸ். அடுத்ததாக நாலாவது கேஸ் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, வினோத் வராரு, ஆதிரி எழுதுறாரு. ஆதிரி அவர்கள் என்னுடைய நட்பையும் பாசத்தையும் கஷ்டப்படுத்துறாங்க, அது ஒண்ணு. நட்பை பாசத்தையும் கஷ்டப்பட்டு பிரிக்கிறாங்க ஒண்ணு. ரசிகர்களையும் மக்களையும் களங்கம் வைக்கும் வகையில் சில விஷயங்கள் பேசுறாங்க, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. மூணாவது, வாட்டர் மிலான் போனதுக்கான காரணமே நான் தான் அப்படின்றதையும் ஒத்துக்கவே முடியாதுன்ற மாதிரி ஒரு கேஸ். ரெண்டாவது, சபரிநாதன் சண்டை, மத்தவங்க போடுற சண்டைக்கு நடுவுல வந்துட்டு எப்படி மத்தவங்களோட சண்டைக்கு நடுவுல வந்துட்டு சண்டை பேசுற பாயிண்ட்டை பிடிச்சிட்டு அந்த சண்டையை பெருசாக்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ நடுவுல வந்துட்டு அந்த சண்டையை பெருசாக்கி விடுறாராம். அவர் எங்கேயா பெருசாக்குறாருன்ற மாதிரி தான். சண்டை கண்டென்ட் பிளாக்கர் தானே சபரி, சண்டையை பெருசாக்குறவரா சபரின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அடுத்ததாக கமரு பார்வதி அந்த கேஸ் வந்து அந்த கமருது பார்வதியோட அந்த ரூல் பிரேக்குனால பிக் பாஸ் வந்து பாலையும் முட்டையும் எடுத்துட்டாரு. நான் பிக் பாஸ் மேல வழக்கு பதிவு பண்றேன், பிக் பாஸ் மேல வழக்கு போடுறேன் ஃபன்னா அப்படின்னு சொன்னோன்னே பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க நான் போயிட்டு வரேன்ற மாதிரி போய் என் வக்கீல் கிட்ட இப்பதான் பேசிட்டு வந்தேன். கேஸ்ல என் கோர்ட்லாம் செல்லுபடியாவது, நீங்க உங்க சக போட்டியாளர்கிட்ட போடுங்க, என்கிட்ட போடாதீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் மொக்க பண்ணிட்டாரு. ஆனா தைரியம் ஜாஸ்தி தான். அடுத்து சாண்ட்ரா பாரு என்னுடைய எக்ஸை எடுத்து அவங்க ரூல் பிரேக் பண்ணி என்னோட எக்ஸும் ப்ரோட்டீன்ஸும் போயிடுச்சு, அது எனக்கு வேணும், எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சுன்றது மொதல் கேஸ், என்னமா பண்றீங்க அப்படின்னு இருந்துச்சு. ரெண்டாவது விக்ரம் வந்து என்ன கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிட்டாரு வீக்கெண்ட் எபிசோட்ல, அதை பத்தி நான் கேஸ் போடுறேன்ற மாதிரி ஒரு கேஸ். மூணாவது சாண்ட்ராது எல்லா டாஸ்க்லயும் வந்து அழகா இருக்கீங்க, அழகை நோக்கி நீங்க டிராவல் பண்ண முடியாதுன்ற மாதிரி ரொம்ப வந்து வஞ்ச புகழ்ச்சி அணியில வந்து என்னை பார்த்து சொல்லிட்டு போனார் கமருதீன், அதை நான் கேஸ் போட்டு எனக்கு அந்த விளக்க உரை வேணும்ன்ற மாதிரி. ஸோ அழகை வச்சு சாண்ட்ராவால டிராவல் பண்ண முடியாதுன்ற மாதிரி கமருதீன் சொல்லியிருக்காப்புல. அடுத்து விக்ரமோட கேஸு. ஸோ பாடி பாடி சாவடிக்கிறாங்க சுபிக்ஷா, பீட் பாக்ஸ்ன்ற பேர்ல வீடு ஃபுல்லா துப்பி துப்பி இருக்கிறாங்க. அது ஒண்ணு. இது வந்து நல்ல எனக்கு வந்து இது கொஞ்சம் ஓகே தான், அதை ஸ்டாப் பண்ணிட்டு வேற இதுல ஃபோக்கஸ் பண்ணா சுபிக்ஷா கரெக்ட் தான், ஓகே. ரெண்டாவது அமித் வந்து அவருடைய வேலையை கரெக்டா பண்ணாம ரோலை பண்ணாம கில் ட்ரீட் பண்ணி உழைப்பை எங்களோட உழைப்பை தர்றாரு, அவருடைய உழைப்பை அவர் ஒழுங்கா போடாம எங்க மேல பழிய போடுறாருன்றது ரெண்டாவது கேஸ். மூணாவது திவ்யா அண்ட் கானா வினோத் காலம் எரிச்சு, திவ்யா காலம் எரிச்சதுக்கு அப்புறம் அதை பேசக்கூடாதுன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை. அதை தாண்டி நான் கானா வினோத் கிட்ட போய் சாரி கேட்டேன்ல, அதையும் என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது அந்த ஒரு கேஸ்ன்ற மாதிரி இப்போ இந்த 4 பேரு கேஸை கொடுத்துருக்காங்க. இப்போ லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ரம்யா போயிருக்காங்க. அடுத்து கானா வினோத்தோட ஒரு கேஸ் பெண்டிங் இருக்குல்ல, அது போயிருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ வருகிறேன். பாய் மக்களே.